ஆம்பளைன்ற பேருக்கு ஒருத்தன் ரெஃபரன்ஸ் vijayakanth. ஆம்பளைன்னா யாரா? vijayakanth தான் ஆம்பளை. சாப்பாடுங்கிறது வந்து vijayakanthக்கு முன் vijayakanthக்கு பின்னுங்கிறது தான் சினிமாவுடைய சரித்திரம். சார் vijayakanth சாருடைய கூட்டத்தில் போயிட்டு வெளியே வந்தார்னா ஒரு அப்படியே ஒரு இருபது முப்பது ஸ்க்ராட்ச் இருக்கும், நெயில் மார்க், ஃபுல்லாக நெயில் மார்க் இருக்கும். ஏன்னா வர்றவங்களாம் நகை வெட்டி க்ளீனாக வர்றாங்க. கிராமத்துக்குள்ளே போகும்போது அப்படியே ஒரு நைட்டு வந்தோன்னா அந்த பையன் ஒரு நெட்டில் போட வச்சு அந்த நெட்டில் போட்டு தொடச்சி அப்படி விட்டால் கப்ப கப்ப கப்பன்னு ஏறி ஓடும். சத்தியமாக வந்திருக்கவே கூடாது சார். வந்து அது அரசியல் முன்ன வராமல் இருந்தால் இன்றைக்கி அவர் ஹெல்த் பாதிச்சிருக்காது, இன்றைக்கி நல்லா இருந்திருப்பார். இன்றைக்கி அவர் வந்து ரஜினி சார் ஜெயிலர் கொடுக்குற மாதிரி பெரிய பெரிய ஹிட்டெல்லாம் கொடுத்துட்டு நல்ல எல்டர்லி ரோல் பண்ணிட்டு இண்டஸ்ட்ரிக்கு ஆண்டுக்கிட்டு இருப்பார் சார். இந்த சினிமாவை, இந்த சினிமாவோட ராஜாவாக வந்துட்டு இருப்பார். இன்றைக்கி உடல் அளவிலும் மிக அதிகமாக உழைச்சி, மூளை அளவிலும் மிக அதிகமாக யோசித்து, அதிகமாக செயல்பட்டு, இந்த மாதிரி சூழ்நிலை படுத்தா கூட தூக்கம் வராது. அந்த நாலு மணி நேரம் தூங்க முடியாது, இதையே ஓடிட்டு இருக்கும். இதில் என்னாச்சுன்னா அவருடைய அந்த நரம்பு ரீதியான தொல்லைகள் அதில் ஸ்டார்ட் ஆச்சு. இதுக்கு யார் வேணால் மெடிக்கலாக என்ன வேணால் காரணம் சொல்லிட்டு, பட் எனக்கு தெரிஞ்ச கேப்டனை பற்றி நான் சொல்லும்போது அவர் அரசியலுக்கு போனதுனால தான் இந்த வியாதி, இந்த கர்மாந்திரம் எல்லாமே வந்துச்சு. அவர்
அந்த ஆட்சி அவங்க கையில இருந்தோடனே பல எம்எல்ஏக்கள் பிச்சுட்டு போனதை, அந்த துரோகங்கள்லாம் ஒரு எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அதான் சொல்கிறேன், அந்த துரோகம், சூழ்ச்சி, வஞ்சகம் இது எல்லாமே சினிமா வந்து அவர் சந்திக்கலை. ஏன்னா அவருடைய இப்போ வெளியே கூட்டிகிட்டு வரும்போது அவருக்கு ட்ரெஸ் பண்ணி ஏதோ பண்ணிக்கினி ஒரு மாதிரி காட்டுறமே, ஒரு ஹீரோ இமேஜ், தலைவர் இல்லையா, எப்படி கொண்டாடுறோமோ அப்படி தான் கூட்டிகிட்டு வர முடியும். அப்புறம் எந்நேரம் அதே மாதிரி நீங்கள் வச்சிருக்க முடியாது. நம்ம வீட்டுக்கு ஒரு வாட்டி ஒருத்தர் வீட்டுக்கு வராங்க வீட்டுக்கு வராங்கன்னா அவங்கள அவங்க தயார் பண்ணிகிட்டே இருக்கணும். அது கூட அவங்களுக்கு சௌரியமாக இருக்குமோ அசௌரியமாக இருக்குமோ தெரியாது. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த கூட ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா கேட்டேன், இல்லை ரொம்ப ஹைலி இன்ஃபெக்ஷன்றதுனால யாரும் உள்ளே வர வேணாம்னு சொல்கிறாங்க, அவருக்கு இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆயிடக்கூடாது.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
இன்னைக்கு நம்ம கூட அம்மா கிரியேஷன்ஸ் T Siva sir இருக்கிறாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், vijayakanth sir, captain, புரட்சி கலைஞர், அவரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அந்த செய்திகளை பார்க்கும்போது உங்களுக்கு உங்களோட மனநிலை எப்படி சார் இருக்கு?
சார். அந்த மனநிலை வந்து அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா ரொம்ப அது வந்து எங்களை மாதிரி ஆள் கூட இருந்தவங்களுக்கு ரொம்ப மிக மிக வேதனையை தரக்கூடிய ஒரு விஷயம். அவர் வந்து இருக்கிறார் அப்படின்றத தவிர வேறு எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறார், அவ்வளோதான். நல்லா இருக்காரா, நல்லா இருக்காருங்கன்னா இல்லை இருக்கிறார். இல்லை அவரோட பழகிய நாட்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஞாபகத்துக்கு வரும்போது ஒரு நம்ம எரியாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம் நம்மளை அது வந்து தாக்கும். எப்போ அவர் பேசுவார், எப்போ அது உடம்புல அந்த தெம்பு வரும், எப்படி நடப்பார் எப்படின்றது தான் நம்மளோட கேள்வியாக இருக்குது. அது எப்படியா நடந்துராதா, ஒரு மெடிக்கல் மிராக்கல் நடந்துராதான்றது எல்லோருடைய வேண்டுதல்.
அதுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கோம், எல்லோரும் வேண்டிகிட்டு இருக்கோம்.
கேப்டன் அவர்கள் கூட நீங்கள் வந்து நெருக்கமாக பழகிருக்கிறீங்க, நட்பாக இருந்திருக்கிறீங்கிறத தாண்டி அவரோட ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. அவருக்கு வந்து நாலு லட்சம் சம்பளம் கொடுத்ததுலேருந்து மரியாதை படத்தில் நீங்கள் ஒரு ஒர்க் பண்ண வரைக்கும் ஒரு ஒரு பெரிய ட்ராவலரோட இருக்குது சார்.
ஆமாம்
ஒரு ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லியாக கேப்டன் எந்த அளவுக்கு இருந்தார் சார்?
சார், எந்த அளவுக்கு இருந்தார்னு கேட்டிங்கன்னா அந் அந்த அளவையெல்லாம் வந்து ஒருத்தர் நம்பவே முடியாத அளவுக்கு இருந்தார். அதாவது அவருடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் எந்த படத்துலையுமே எந்த டைரக்டர்ட்டையும் இந்த ஷாட் எதுக்கு, இந்த டைலாக் எதுக்கு, இந்த சீன் எதுக்கு அப்படின்னு அவர் கேட்டதில்லை. படம் பார்த்துட்டு இந்த சீனை எடுத்துருங்க, அந்த சீனை வச்சுருங்க, இது ஏன் வச்சுருக்கீங்கன்னு அவர் கேட்டதில்லை. இந்த படத்தில் இவங்கள தான் நீங்கள் ஆர்டிஸ்ட்டாக போடணும், இவ்வளோ ஹீரோயினாக போடுங்க, இதை வில்லனாக போடுங்கன்னு அவர் சொன்னதில்லை. ஏன்னா பணம் எனக்கு நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்க, நீங்கள் எனக்கு முதலாளி, நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன், நான் சொல்கிறத நீங்கள் கேட்கக்கூடாது. இந்த எத்தனை பேருக்கு இந்த மனசு வரும்? எந்த யூகமே சார்? அவ்வளோ பெரிய பாப்புலர் ஆகிட்டார், இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அடுத்த சிஎம் லெவலுக்கு பேசுகிறாங்க, போகிற பக்கம்லாம் மக்கள் அலை கடல் அலையாக சு சுற்றுது. அப்போ கூட ஒரு டேரக்டர் முன்னாடி குனி குறுகி தான் நிற்பார். சொல்லுங்கள் சார், சரி சார், செஞ்சிடறேன் சார் பார். அதுதானே மனுஷன் உங்களுக்கு. இது யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்களேன், ஒரு ஆர்டிஸ்ட்
கண்டிப்பாக சார். இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் நீங்கள் டப்பிங் நான் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து முழு சம்பளத்தை கொடுங்கன்னு டிமாண்ட் பண்ணுற ஆட்களுக்கு மத்தியில் பல படங்கள்
அவர் ரேஞ்சுக்கு வந்துட்டு சார் நடிக்கிறக்கே நடிக்கிறதுக்கே காசு வச்சாதான் ஷூட்டிங்கு. அது ஹீரோக்களே
கண்டிப்பாக
ஷெட்யூல் பேமெண்ட் வந்தால் தான் ஷூட்டிங் வரும்னு ஹீரோக்கு வந்துட்டு இருக்கிற காலம் ஆயிடுச்சு சார் இது.
பல படங்கள் அவர் சம்பளத்தை விட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்களே.
சம்பளம் அது அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் படங்களில் சம்பளம் வாங்கியிருப்பார். செவன்ட்டி பர்சன்ட் படங்களில் வந்து அவர் என் அதாவது அவருக்கு சார் யாரும் கே அதாவது கேட்க மாட்டாங்க, கேட்டுட்டால் இவர் நோ சொல்ல மாட்டார்.
ம்.
சார் உங்களுக்கு பத்து ரூபா பேசினேன், எட்டு ரூபா கொடுத்துட்டேன், ரெண்டு ரூபா இப்போ முடியல, ரிலீஸ்க்கு அப்புறம் தரேன், சரிங்க அவ்வளோதான். ராவுத்தர் சார் விட்டுட்டே விட்டுறா, அவங்க படம் கொஞ்சம் செலவு அவர் தெரியும் அவங்க அந்த அவங்க ஏன் கேட்குறாங்கன்றதும் அவருக்கு புரியும் சார். அதை வந்து இந்த அதை உண்மையாக வந்து யாரு கேட்டாலும் ஆ சரி சரி அப்படி அப்படி போகிற ஆள் இல்லை அவர். அந்த படத்தில் ஏன் அவங்களுக்கு செலவாச்சு, எதனால் அவங்க கேட்குறாங்கன்னு அவர் புரிஞ்சு சொல்லுவார். அவர் அவர் இந்த க ஏமாளின்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம்.
ம்.
அதுக்காக யார் கேட்டாலும் ஆ ரெண்டு ரூபா பரவாயில்ல விடுங்க அப்படி அப்படி கிடையாது. அவர் இந்த படத்தில் நம்ம நினச்ச அளவுக்கு நடக்கலை, கொஞ்சம் செலவு கூட ஆச்சு அப்படின்றது அவர் பார்த்துட்டே வருவார். ஏன்னா படமும் ஒரு எல்லாமே அனுபவம் இருக்குது இல்லைங்களா.
ம்.
இந்த படத்தில் நிறைய செலவாயிடுச்சு, இந்த ப்ரொடியூசருக்கு இவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு, அல்லது மழையினால ஷெட்யூல் கேன்சல் ஆச்சு, அல்லது ஆர்டிஸ்ட் யாருக்கா உடம்பு சரியில்லாமல் ஷெட்யூல் கேன்சல் ஆச்சு, அல்லது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, எங்கேயோ அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க அந்த படத்தில் அப்படின்ற போது, அல்லது இதுக்கு முன்னாடி நம்மளை விட ஒரு நாலு படம் நல்லா போகலை, அவனால் விற்க முடியல, இது எல்லாத்தையும் பார்த்துக்குவார் அவர்.
ம்.
பார்த்துட்டு தான் அதைத்தான் அவங்களும் அந்த கஷ்டத்தை சொல்லாமல் சொல்லுவாங்க. வந்து நடுவு நடுவே கொஞ்சம் பிரச்சனைங்க, செலவு கொஞ்சம் பட்ஜெட் தாண்டி போயிடுச்சு, வியாபாரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்களா அப்படிம்பாங்களே. எனக்கு எல்லாம் தெரியும் சார், நீங்கள் ரெண்டு ரூபா தராதீங்க, படம் ஓடி லாபம் வந்தால் தாங்க, இல்லாட்டி விட்டுருங்க.
அப்படி படம் ஓடி ஒன்று ரெண்டு பேர் கொண்டு வந்து கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க.
ஓகே.
ஓட்டிடுச்சுங்க, நான் நல்லதாக ஹெல்ப் பண்ணீங்க கேப்டன், நாங்கள் வச்சுங்கன்னு சொல்லி கொடுத்து போனவங்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த படத்தில் வேறு என்ன பிரச்சனை அதை வேறு தீர்த்து வைப்பாருங்களா.
கேப்டன்
அதுதான் அது ஹைலைட்டு.
ம்.
என் சம்பளத்தை விட்டு கொடுத்து ஓரமாக நிற்கிறோம்ல, அப்புறம் ஃபோனை போட்டு இப்போ உனக்கு ஏதாவது பணம் இல்லையாமாப்பா, உனக்கு எவ்வளோ வரணும், நாற்பதாயிரம் வருமா, சரி அவன் தலை நான் தரேன், நீ விட்டுரு, அதை கேட்காத.
ம்.
இப்படி இன்னொரு ரெண்டு மூணு லட்ச ரூபா இல்லை அந்த நேரத்துக்கு வர்ற கடன்லாம் ஏற்றுக்கிட்டு வேறு மற்றவங்க பொறுப்பெல்லாம் ஏற்றுக்கிட்டு அந்த படம் ரிலீஸ்க்கு வேலை பார்ப்பார் சார். நீங்கள் நம்ப
நமக்கு சம்பளம் தந்துட்டாங்கன்னு போகாம படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எல்லா விஷயமும் பண்ணுவார்.
எல்லா விஷயம் பண்ணுவார் சார். நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஒரு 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 முக்கியமான அந்த அந்த காலகட்டத்தில் ஒரு ஈக்குவல் ஹீரோ ஒரு படம் நீ வந்து ரிலீஸ் நிற்கிது, கொஞ்சம் படம் பத்தாமல் இவர் இந்த ஹீரோவுக்கு ஃபோன் போட்டு என்ன நீ பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற, நாளைக்கு உன் படம் ரிலீஸ் ஆகலாம், ஆடியன்ஸ் உன் ஃபேன்ஸ்லாம் அப்செட் ஆகிட மாட்டாங்களா, அதே இந்த காசு பத்தலையா அதை நீ போட்டு பண்ண வேண்டியது என்னன்னு சொல்லி அவரை மோட்டிவேட் பண்ணி அவரை காசு போட்டு ரிலீஸ் பண்ண வச்சுட்டாரு இன்னொரு ஹீரோ படம். அந்த மாதிரி சார். இது இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த கேரக்டர் வந்து இவ்வளோ தான் இவர், இதுதான் நீங்கள் டிஃபைன் பண்ணவே முடியாது இவரை. சார் அவர் வந்து தலைவன் ஆகணும்னு எங்கேயும் போய் மோட்டிவேட் பண்ணல, அதுக்கு ஒரு விளம்பரம்லாம் பண்ணிக்கல, மக்களாகவே கொண்டு வந்தாங்க. அந்த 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 சூழ்நிலையை அவர் உருவாக்குனாங்க. அதனால தான் அவர் தலைவனுங்கிற ஸ்டேஜுக்கு வந்தார். இன்னைக்கு யார் எம்ஜிஆர் சாருக்கு அப்புறம் வந்து நடிகராக கட்சி ஆரம்பிச்சு இவர் அளவுக்கு பர்சன்டேஜுக்கும் மெம்பர் ஆஃப் எம்எல்ஏஸ்க்கும் அந்த ஸ்டேஜுக்கு வந்து எதுக்கு தலைவருக்கு இருந்தது யார் வந்தா? அப்புறம் ஏதோ ஒரு கெட்ட நேரம் அந்த உடல்நிலை ஒத்துழைக்காமல் இருந்தால் இன்றைக்கு காலகட்டம் சூழ்நிலையே வேறு.
ஆரம்ப காலத்திலிருந்தே அவருடைய உதவி வந்து பள்ளிகளுக்காக இருக்கட்டும், மருத்துவமனைகளுக்காக எல்லாம் உதவியும் பண்ணிகிட்டே இருந்திருக்காருல்ல சார். இப்போ முன்னாடியே அவருக்கு வந்து ஒரு அரசியல் பார்வை இருந்துச்சா? இல்லைன்னா எப்போ சார் அவருக்கு அந்த அரசியல் பார்வை?
இல்லை இல்லை சார், அதாவது எதையுமே தட்டி கேட்குற மனநிலை ஒன்று இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுதான் அவருடைய ஸ்கிரிப்ட்லேயெல்லாம் வரும்.
ம்.
அவர் அந்த மாதிரி கதைகள் வரும்போது கொஞ்சம் ஆர்வமாயிடுவார். ஆ அப்படி கேட்போம், இன்னும் அவன் கூட அவன் கூட அடிப்போம், இது மாதிரி அது அந்த ஆர்வம் அந்த அந்த தான் அந்த அவருடைய கதைகள்லாம் வரும்.
ஓகே.
அப்படியே நீங்கள் லியாகத் அலிகான் வசனமெல்லாம் அப்படியே அனல் பறக்க வரும்னா அது வந்து அவருடைய சிந்தனை அதுக்குள்ளே இருக்கும். அவர் அது வசனமாக சொல்ல தெரியாது அவருக்கு, ஆனால் சொல்லுவார் இதுதானே கருத்து இதில் அப்படிம்பார். அந்த கருத்து வசனமாக்குவார் அவர்.
ம்.
அந்த வந்து இயற்கையான ஆர்வம். அதுக்கு வந்து நீங்கள் அரசியலுக்கு வர்ற ரூட்டுக்கான ஆர்வம் இல்லை சார். அரசியலுக்கு வந்து அவர்லாம் சம்பாதிக்கல. அரசியலுக்கு வந்து விட்டு இருந்த சொத்தையெல்லாம் இழந்த தலைவர்னு எடுத்தீங்கன்னா இந்த இந்த ஜென்ரேஷன்லேயே இவர் ஒருத்தர் தான்.
ம்.
அவர் ஒன்றும் அடுத்தது இப்போ நம்ம பசங்களுக்கெல்லாம் நூறு ஆயிரம் கோடி சேர்க்கணும், லட்சம் கோடி சேர்க்கணும்னு ஒன்றும் வேலை பார்க்கலையே அவர். ஒன்றுமே இல்லையா. ஒரு சாதாரண ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு இருக்கிற சொத்தை விட இவர் கம்மியாக தான் இருக்குது.
எல்லாருக்குமே பல உதவிகள் பண்ணா கூட சமத்துவம் அப்படிங்கிறது அவர்கிட்ட இருந்து தான் தொடங்குச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சாப்பாடு A grade, B grade, C கிரேட்னு இருக்கும்போது அதெல்லாம் கிடையாது.
ஆமாம்
நான் என்ன சாப்பிட்றேன் அதான் என் கூட வேலை பார்க்குறவங்க சாப்பிடணும் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தார்ல சார்.
ஆமாம்.
இந்த மனப்பான்மை எப்படி சார்?
சாப்பாடுங்கிறது வந்து விஜயகாந்துக்கு முன் விஜயகாந்துக்கு பின்னுங்கிறது தான் சினிமாவுடைய சரித்திரம். விஜயகாந்துக்கு முன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு சாப்பாடு, அதாவது சில கம்ப பெரிய கம்பெனியில் நல்ல ஒரு சாப்பாடு இருக்கும், தப்பாக இருக்காது. பட் இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, அவன் வீட்டில் சாப்பிட்ற தர்றதுக்கு நீ என்ன இங்கே ஆள், நம்மகிட்ட வந்திருக்கான்ல, அவன் வீட்டில் டீ தானே குடிப்பான், நீ போர்ன்விட்டா மட்டும்தான் கொடுப்பேன்னு சொல்லு. சார் பெரிய பிரச்சனை நடக்கும். இந்த போர்ன்விட்டா குடிச்சு பழக்கம் இல்லைன்னு டீ கேட்பான், டீ கிடையாதுன்னு சொல்லுவாங்க ப்ரொடக்ஷனில். போர்ன்விட்டா ஹார்லிக்ஸ் தான் கேப்டனை தான் சொல்லியிருக்காரு, நீ குடிச்சா குடி குடிக்கடி போ, இப்படியெல்லாம் வரும் பிரச்சனை.
ம்.
அப்புறம் அவன் அங்கே குடிச்சு பழகுவான். அதே மாதிரி வந்து நான்வெஜ் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லா நான் அதுக்கு நான் கூட அவர் வச்சு படம் பண்ணும்போது கூட நான் அப்போ ரொம்ப சின்ன ஸ்டேஜ், இதெல்லாம் நம்ம கொஞ்சம் வளர்ந்து சொல்கிறேன், சின்ன ஸ்டேஜ்.
ம்.
நான் அவர் அவர் வச்சு ஃபஸ்ட் டைம் நான் சொல்லுவேன் பண்ணும்போது அந்த படத்தோட காஸ்ட் இருபத்தெட்டு கோடி ரூபா. அந்த இருபத்தெட்டு கோடி ரூபாய்க்கு என்ன செலவு பண்ணுவோம் அதான் நான் பண்ணியிருப்போம்.
ம்.
நாங்களும் இப்படி தான் வந்து ஒரு நாள் வெஜ்ஜு, ஒரு நாள் நான்வெஜ். நான்வெஜ் அன்றைக்கி ஒரு நான்வெஜ் குழம்பு ஊற்றுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதில் ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு முட்டை வைப்பாங்க. இதுதான் வழக்கமான எல்லோரும் பண்ணுற பேட்டர்ன், நானும் ஃபாலோ பண்ணியிருப்பேன் அப்போலாம். பட் இவர் ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, ரெண்டு ஃப்ரை இருக்கணும், ரெண்டு குழம்பு இருக்கணும்னு ஆரம்பிப்பார். அப்புறம் அவர் கெஞ்சி கூத்தாடி ஒரு ஃப்ரை ஒரு குழம்புன்னு சொன்னால் அப்புறம் என்ன சொல்லுவார், அதை அன்லிமிட்டடாக வைக்கணும் பார். இப்போ நீங்கள் வந்து ஒரு சிக்கன் ஃப்ரை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா சிக்கன் ஃப்ரை அவங்க வந்து நாலு பீஸ் வச்சுட்டு போயிட்டு விட்டுறக்கூடாது, திருப்பி கேட்டால் நீங்கள் கொடுக்கணும். குழம்புனா அன்லிமிட்டடாக ஊற்றணும். அதே மாதிரி வந்து நைட்டில் டிஃபன் சாப்பிடும்போது பரோட்டா கேட்டால் பத்து பரோட்டா கேட்டால் நீங்கள் கொடுக்கணும். முன்னாடிலாம் அப்படி கிடையாது. ரே ஒரு ரேஷன் இருக்கும், ஒரு நாலு பரோட்டா வரைக்கும் தான் கொடுப்பாங்க. அவங்கள கேட்டால் அந்த சர்வ் பண்ணுற மூஞ்சி காட்டுவாங்க, ஏன் ஒரு ஆள் எவ்வளோ சாப்பிட்டா மீதி பேர் எப்படியே சாப்பிட்றாங்க.
ம்.
அந்த மாதிரி அதெல்லாம் இவர் பத்து கேட்டாலும் கொடுக்கணும், எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கணும். இது என்னென்னா இது நட சாப்பிட்ற இடத்த கொஞ்சம் அப்பப்போ திடீர் திடீர்னு இறங்கி சூப்பர்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவார். சாப்பிட்ருக்கிறவங்கள வந்து கேட்டு அவங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி இல்லை நான் மறுபடியும் கொஞ்சம் குழம்பு கேட்டேன் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு சொன்னான்னா டென்ஷன்லாம் கிடையாது, நேராக அடி தான், வேறு ஒன்றும் இல்லை.
டென்ஷன் ஆயிரும். <laughs>
ஆனால் என்றைக்கும் யோசிச்சதே கிடையாது. சேர சுட்டை பிடிச்சி தூக்கிட்டு வர இப்படி பிடிச்சி நான் காசு தரேன், சோறு போட சொன்னால் எடுத்து ஊற்றுற உனக்கு ஏன்டா வலிக்குது, எடுத்து தானே ஊற்றுற நீ, அதானே உன் வேலை, அது நீ செய்டா, காசு நான் தானே கொடுக்குறேன் சாப்பாடு போட சொல்லி, நீயும் சாப்பிடு, நீயும் அதே மாதிரி சாப்பிடு.
கண்டிப்பா.
சரி, அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா ஒரே காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சி நடந்துருக்கும், ஒரு மிகப்பெரிய நடிகருடைய படம் நடந்திருக்கு, கமல் சார் படம் நடந்துகிட்ருக்கும். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், தயிர் சாதம் பொட்டலம் தான் தருவாங்க.
ம்.
அங்கே அப்போலாம் வந்து சாப்பாடு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பல் அதிகமாகிடுச்சுன்னா எல்லாருக்கும் வச்செல்லாம் போட்டுட்டு இருக்க மாட்டாங்க, பொட்டலம் கொடுத்துருவாங்க.
அளவு தான்.
ஒரு இந்த சாதம் ஒரு இந்த சாதம், நடுவில் ஏதோ ஒரு ஊறுகாய் அப்பளம் வச்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. ஆனால் அப்படியே கட் பண்ண உழவன்மகன் ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய அளவு போட்டு நல்லா ரெண்டு நான்வெஜ்ஜோட கூட்டு பொருள் பொரியல் பெரிய விருந்தம் நடந்துகிட்ருக்கும். சரி, இது என்னன்னா இது அந்த நடிகர்கள் எல்லா ப்ரொடக்ஷன் காதுக்கெல்லாம் போகல, என்ன vijayakanth கம்பெனி இப்படி சாப்பாடு போடுறாங்க, இப்போ நாம மட்டும் ஏன் போடக்கூடாது ஆரம்பித்து அதுக்கப்புறம் போட ஆரம்பிச்சது தான் இன்றைக்கி நீ அது போய் அத்தனை ஷூட்டிங்லேயும் அத்தனை இடத்துலையும் நான் வெஜிடேரியன், மத்தியானம் நான்வெஜ், நைட்டு நான்வெஜ், காலையில் டிஃபன் நாலு ஐட்டம்ன்றதெல்லாம் வந்து அவர் உருவாக்கி கொடுத்தது.
<laughs>
அவரை பார்த்து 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 அவர் மாதிரி நம்ம செய்யணுமேனு மீதி எல்லா ப்ரொடியூசர்ஸும் ஹீரோஸ், ஏன்னா ஹீரோ கம் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே ஆசைப்பட்டு வந்தது தான் இந்த சாப்பாடு.
கண்டிப்பா சார்.
அதுக்கு முன்னாடி யாரும் பட்டினி போடலை, ஆனால் கூட இந்த ரிச் ஃபுட் அப்படின்றது வந்து இவர் தான் கொண்டு வந்து வச்சார்.
கண்டிப்பா சார்.
அதெல்லாம் வந்து அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணுங்க. அதாவது சாப்பிட்றது, அதாவது சாப்பாடு போடுறதுல அந்த சாப்பாடு போடுற இடத்துல அப்படியே மொல்ல சைலண்ட்டாக அப்படியே லுங்கி கட்டிட்டு போய் ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு ஷூட்டிங் கேப்பில் லுங்கி கட்டிட்டு அப்படியே அப்படியே பின்னாடி அந்த சாப்பிட்ற இடத்துக்கு பின்னாடியே நடந்து போயிட்டே இருப்பார். அப்படியே இவர் போகிறாங்கன்னா இப்போ சாப்பிட்றவங்களும் தெரியாது, மற்றவங்களும் தெரியாது.
ம்.
ஸோ அங்கெல்லாம் என்னென்ன தப்பு வருதுன்னு கண்டுபிடிப்பார். அப்போ தான் அது பயந்துட்டாங்க எல்லோரும், சரி இனிமேல் கரெக்டாக போகணும்னு சொல்லி அதை கடைசி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ண. நீங்கள் வந்து அவரை அவர் வந்து தொழில் ரீதியாக பிடிக்காதவர்கள் கூட, ஒரு நடிப்பு ரீதியாக விமர்சனம் பண்ணுறவங்க கூட கூட அவருடைய பர்சனலாக vijayakanth மேலே எந்த விதமான ஒரு காழ்ப்புணர்ச்சியும் அவ்வளோ லவ்வில் இருப்பாங்க எல்லாருமே. விஜய் விஜய் விஜய்னு எல்லாரும்.
கண்டிப்பா சார்.
அதாவது நீங்கள் வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Radharavi sir, Chandrasekhar, Thiyagu, Prabhu sir, இதெல்லாம் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா இப்படித்தான் கூத்தடிப்பாங்கன்னே தெரியாத அளவுக்கு அவ்வளோ கலடாக இருப்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு நண்பர் சார், நண்பர்கள் அப்படின்றத தவிர அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து எதையுமே யோசிச்சது கிடையாது. நட்பு நட்பு நட்பு, பசங்களோட ஜாலியாக இருக்கணும், ஷூட்டிங் சீரியஸாக ஷூட்டிங் முடிக்கணும். ஷூட்டிங் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் கண்ட்ரோலே பண்ண முடியாது. எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரோட விளையாண்டு, அந்த மதுரையிலேருந்து வர்ற ஃப்ரெண்ட்ஸோடலாம் விளையாண்டு சிரித்து போட்டவனில் அடித்து கலடா பண்ணி, அவர் ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டாருன்னா கல கல கலகலன்னு சத்தமாகவே இருக்கும், நேரம் சத்தமாகவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு, அதான் சொன்னேன், இவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருந்தார் இல்லையா, அந்த லைஃப் அப்படி லீட் பண்ணார். அவ்வளோ சிம்பிள். படம் ஃபெயிலியர் ஆனால் என்னடா நண்பர், இப்போ ப்ரொடியூசர் ஏதாவது லாஸாப்பா, படம் ஃபெயிலியர் ஆச்சு அதில் ப்ரொடியூசர் ஏதாவது லாஸாப்பா போட்டேன், ஐயோ கூட்டத்துக்கு ஒரு படம் வேறு ஏதாவது படம் பண்ணி கொடுத்துருவோம்பா, பாவம்பா, நல்ல மனுஷன்பா, அப்படி இப்படி தான் இருக்கும்.
ம்.
அந்த படம் ஓடலின்றோடனே தன்னுடைய மார்க்கெட் அப்படின்ற சிந்தனை இரண்டாவது இருக்கும், அது இரண்டாவதாக இருக்கும். அது அது யாருக்கு லாஸ் ஆச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ நான் பத்து ரூபா வாங்கிட்டு வந்துட்டேன், அப்புறம் அவனுக்கு பத்து ரூபா போச்சுன்னா நல்லா இல்லைப்பா, அவனுக்கு இதை பண்ணி கொடு. அந்த மாதிரி அந்த மென்டாலிட்டியை வந்து ஃபுல்லாக வச்சுருக்கிறார் அவர். அதில் வந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி படங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு, காம்பன்சேஷன் பண்ணி கொடுத்துருக்காரு, திருப்பி திருப்பி டேட் கொடுத்துருக்காரு.
ம். கண்டிப்பா சார்.
அவருக்கு பிடிச்சி போச்சு, ரொம்ப சின்சியராக பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்க திருப்பி திருப்பி கொடுத்துருக்காரு, நிறைய பண்ணார். அது மாதிரி வந்து சின்ன ஆளுங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னோன்னே இன்றைக்கி சினிமாவில் எல்லாம் ஒதுக்கிட்டு வாங்க. அவர் சின்ன ஆளுங்க கஷ்டப்படுறாங்கன்னா கூட்டிகிட்டு வந்து செய்வார்.
நீங்கள் சொல்லும்போது vijayakanth அவர்கள் எவ்வளோ வீரமான ஆள் அப்படின்னு சொன்னீங்க. இன்ஃபேக்ட் மக்களுடைய பார்வை அப்படிதான். இப்போது பொதுவாக ஹீரோ அப்படின்னா சினிமாவில் தோரணையாக இருப்பாங்க, ஃபைட்டு போடுவாங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் கேப்டன் வந்து நிஜத்திலே வீரமான ஆள். இப்போ சிவாஜி ஐயா மறைவில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் சார், சுற்றி ஆள் வருவாங்க, துண்டை எடுத்துகிட்டு விரட்டுவார் சார்.
சான்ஸே இல்லை
ஏன் அப்படின்ட்டு அப்படி விரட் நமக்கே இவர் ஹீரோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு எப்படி சார் அவர் அவர் நினச்சிருந்தா அவ்வளோ
சார். இதை கேளுங்க, அதாவது இன்றைக்கி வந்து எல்லா ஹீரோக்களும் எப்படி வர்றாங்க, ஒரு பதினஞ்சு பவுன்சரோட வர்றாங்க.
கம்மி சார், அது அதுவே கம்மி.
கம்மியாக கம்மி கம்மி சரி மினிமமாக ஒரு பாஞ்சு பேரோட வராங்க. ஹீரோயின்ஸ்லேருந்து நீங்கள் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்கும் எல்லோரும் பவுன்சரில் வர்றாங்க. எல்லோரும் வந்து கேரவனில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. முடிஞ்சோடனே ஏதாவது முக்காடெலாம் போட்டு மூடிக்கிட்டு அவங்க காரில் வேகமாக ஓடி அப்படியே ஓடுறாங்க.
ம்.
இதெல்லாம் நடக்குது இல்லை சினிமாவில். இது வந்து தன்னுடைய பாப்புலாரிட்டி வந்து அவங்க என்ஜாயே பண்ணுறதில்ல.
ம்.
நீ மக்கள் கத்தணும், நீ அதுக்குள்ளே பூதணும், அதுலேருந்து வெளியே வரணும், உங்களுக்கு நாலு காயாகணும், அதுதானே இந்த வாழ்க்கை. உங்களுக்கு இந்த வாழ்க்கை என்ன சொல்லுது உங்களுக்கு?
ம்.
எல்லாரும் உங்களை வந்து ஆராதிக்கிறாங்க. நீ கூட்டத்தில் இறங்கு சார். vijayakanth சார் கூட்டத்தில் போயிட்டு வெளியே வந்தார்னா நைட்டு வந்து அப்படி இந்த டெட்டாவில் போட்டு இப்படி போட்டவர் கத் ஐயோன்னு கத்துவார். ஏன்னா புரண்டி வச்சுருப்பாங்க கையெல்லாம் அப்படியே.
அன்பு.
அன்பு கேப்டன் விஜய் விஜய் அண்ணா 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 தம்பி எல்லாரும் இப்படி பிடிக்கிறாங்க இல்லைங்களா. அப்படியே எப்போ பப்ளிக்குள்ளே இறங்கிட்டு வந்திருந்தாலும் ஒரு அப்படியே ஒரு இருபது முப்பது ஸ்க்ராட்ச் இருக்கும், நெயில் மார்க் இருக்கும், ஃபுல்லாக நெயில் மார்க் இருக்கும்.
ம்.
ஆனால் வர்றவங்களாம் நகை வெட்டி க்ளீனாக வர்றாங்க.
ஆமா.
கிராமத்துக்குள்ளே போகும்போது அப்படியே ஒரு நைட்டு வந்தோன்னா அந்த பையன் வந்து டெட்டால் போட வச்சு டெட்டால் போட்டு தொடச்சி போய் போட்டால் கப்ப கப்ப கப்பன்னு ஏறி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே பதறுவார் அப்படியே கிடந்து. ஏன்னா எவ்வளோ காயத்துக்கு எவ்வளோ இது எல்லாம் இருக்கும், இங்கே ஃபுல்லாக இருக்கும், இங்கெல்லாம் இருக்கும். அவனுக்கு கை எங்கே எல்லாம் எட்டுது அங்கெல்லாம் புரட்டி விட்ருப்பான்.
ம்.
அந்த மாதிரி சார்.
ஆ.
அப்படி பப்ளிக்கில் இறங்குறதுன்னா இப்போ எல்லாம் பவுன்சர் கூப்பிட்டு போகிறாங்களா? நாங்கள்லாம் ஷூட்டிங் vijayakanth சாரை கூப்பிட்டு போவோம் பவுன்சராக.
இதனால அவர் பார்த்துக்குவாரு.
அவர் பார்த்துவார் சார். நீங்கள் நம்ம அன்பிலீவபிள் மதுரை மாதிரி இடத்துல போயிட்டு அப்போல்லாம் ஏதோ நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷம் முன்னாடியெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா இன்னும் வந்து இவ்வளோ டெ டெக்னாலஜி அட்வான்ஸ் இல்லை, மீடியா அட்வான்ஸ் இல்லை, கம்யூனிகேஷன் அட்வான்ஸ் இல்லாத காலகட்டத்தில் கூட அவர் போய் இறங்குனா அப்படி ஆயிரக்கணக்கில் வந்துடுவாங்க. வந்தோடனே எல்லாமே கஷ்டமாக ஷூட்டிங் எடுக்க முடியாது. எல்லாம் சுற்றி சுற்றி ரெண்டா எப்படி கேமரா எங்கேயே வைக்கிறது நம்ம, அது பிரச்சனை. அவர் கூட ஏ இல்லைங்க வா, ஷூட்டிங் முடிய வரைக்கும் அமைதியாக இருந்தீங்கன்னா ஷூட்டிங் முடிஞ்சு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு போவேன்.
ம்.
நீங்களாம் வந்து பிரச்சனை பண்ணீங்கன்னா நான் இப்போயே போயிடுவேன். அப்படி சொன்ன கூட்டம் அப்படியே மக்குடி மாதிரி கட்டுப்பட்டு அப்படியே ஓரம் பண்ணிக்கும். அப்படியே சொல்லுவார், என்னக்கா சார் எங்களுக்கு இந்த பக்கம் ஷார்ட், அந்த க்ரௌடு அப்படியே எல்லாரும் இந்த பக்கம் வாங்க அப்படிம்பார் அவர். உடனே எல்லாம் அப்படியே அணி அலை அலையாக வந்து இந்த பக்கம் நின்றுவாங்க, இந்த பக்கம் ஷூட்டிங் எடுத்துங்க. ஆனால் ஆறு மணிக்கு பேக்கப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. நைட்டு எட்டு மணி ஆனாலும் ஒம்பது மணி ஆனாலும் வந்துக்கிற எழுநூறு எட்நூறு ஆயிரம் எவ்வளோ பேர் வந்தாலும் சரி, அவ்வளோ பேர் கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு கை நீட்டுறவங்க அத்தனை பேருக்கு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்துட்டு, அதுக்கு மேலே உள்ளூரில் என்ன பிரச்சனை, அவங்க என்ன கேட்குறாங்க, அவங்களுக்கு எதாவது என்ன கொடுக்கணுமோ காசு பணம் கொடுக்குறதெல்லாம் கொடுத்துட்டு ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் அந்த ஸ்பாட் விட்டு அவர் கிளம்புவார்.
நீங்க என்னைக்கே கேட்டிருக்கீங்களா சார்? ஏன்பா இப்படி பண்றீங்க? உங்க ஹெல்த் பாருங்க அப்படி ஏதாவது பேசியிருக்கீங்களா சார்?
அது சார் அந்த மாதிரி சொல்கிற ஸ்டேஜ்லலாம் அவர் இல்லை, ஹெல்த்துக்கெல்லாம் பயப்படுற வயசு தான். ஆள் ஆள் எப்படி இருப்பார் சார் அவர், என்ன ஆளுமை. அப்படி அப்படி கூட்டம் சார், கூட்டம் வந்து வச்சுக்கோங்க, அந்த கூட்டத்துக்கு நடுவில் உள்ளே பூந்துருவார் சார். அது அது வந்து எனக்கு இன்னும் கூட புரியாத விஷயம். நானே மாட்டிருக்கேன் ஒரு தடவை சென்ட்ரல் ஜெயில் வாசலில், சார் பழைய சென்ட்ரல் ஜெயில் வாசலில் ஷூட்டிங், பாட்டுக்கு ஒருத்தர் படம், நானும் ஒரு ப்ரொடியூசர் அதில் போயிட்டு ஷூட்டிங் பண்ணிட்டு வெளியே வர்றோம். டக்கான்னு அந்த வெளியே இருந்த அந்த க்ரௌடு மொத்தம் சட்டாகன்னு உள்ளே வந்துருச்சு. என்ன போலீஸ்க்கு ஜெயில் வாசல் இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் சென்சிட்டிவ்.
ஆமா.
சொன்ன உடனே அவங்க உடனே டவான் லத்தி சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். அது வந்து என்ன மனக்கண்ணிலே நிற்கக்கூடிய மிகப்பெரிய காட்சி அது. அதெல்லாம் சினிமாவை தாண்டி அவர் எந்த படத்துலையும் அதை பண்ணாத சீன் அது. அப்படியே க்ரௌடுக்குள்ளே போய் மொத்தமாக உள்ளே பூந்தாருங்க. ஒரு போலீஸ் போலீஸ் உள்ளே போயிடுச்சு இல்லையா, ஒரு க்ரௌடுக்கு உள்ளே பூந்து போலீஸ் எல்லாம் நிறுத்துறாரு.
அப்ப அவர் மேலே அடி விழுந்திருக்கும்.
போலீஸ் அடி அவருக்கும் அடி உழப்பு கை படுது. அவர் எல்லா போலீஸ் லத்தியெல்லாம் பிடிக்கிறாரு, அவர் கையில் பிடிக்கிறார். சார் நில்லுங்க நில்லுங்க, நான் பார்த்துக்கிறேன் நில்லுங்க என்ன சொல்லிட்டு ஒரு நாலு அஞ்சு போலீஸ்காரங்க எல்லாம் இழுத்து, ஏன்னா கூட்டத்தில் வந்து அவங்கள ஒன்று சேர்க்குறாரு, யாரை போலீஸ் ஒன்று சேர்க்குறாரு, எல்லாத்தையும் பிடிச்சிட்டு என்கிட்ட விட்டுறீங்களா நான் பார்த்துக்கிறேன், இல்லைங்க ஜெயில் வாசனை இதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம் நான் பார்த்து சொல்லிட்டு ஏய் ஒரு ஓடுற ஓடுற எல்லாம் க்ரௌடெல்லாம் அப்படி ஓடுறவங்களாம் நிப்பாட்டுறாரு. எல்லாம் நிப்பாட்டி பக்கத்தில் வர சொல்லி எல்லாம் இங்கேயே நில்லுங்க, ஓரமாக நில்லுங்க, ஜெயில் இல்லையா, நம்ம கவனமாக நடந்துக்கணும், தப்பாயிடக்கூடாது, ஓரமாக நில்லுங்க, நம்ம என்ன நான் எல்லாத்தையும் உங்களை வந்து பார்க்குறேன் சொல்லி நிற்க வச்சுட்டு நல்லா டே டைம் காலையில் இருந்து அத்தனை க்ரௌடு கூடம் எல்லாம் வந்து பேசி ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்து எல்லாம் பண்ணி பேசுகிறவங்கெல்லாம் பேசி ஆட்டோகிராஃப் போட்டு அப்புறம் நாங்களே இந்த ஏரியாவில் இருக்கிறோம் சொல்லி உங்களுக்கு அதை அந்த அந்த ஏரியாவில் காசுலாம் கொடுத்துட்டு அங்கேருந்து வெளியே வந்தார். இப்படி எந்த கூட்டமாக இருந்தாலும் அதே மாதிரி வந்து பப்ளிக் எந்த ஊராக இருக்கட்டும், எந்த ஒரு முரட்டுத்தனமான ஊராக இருக்கட்டும், ரொம்ப கோயம்புத்தூர் மாதிரி மென்மையான ஊராக இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் கூட்டம் வந்துருச்சுன்னா முதல்ல உள்ளே போய் நின்றுவார். கூட்டம் அவரை சுற்றிக்கும்.
ம்.
இப்போது இந்த பக்கம் யாரும் வர மாட்டாங்க, யார் மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கோ எக்யூப்மெண்ட்டுக்கோ தொந்தரவு வராது. அதனால் கூட்டம் வந்துருச்சுன்னா அந்த அங்கே ஸ்பாட்டில் நின்று பேக்கப் ஆக வரைக்கும் இருந்து எல்லா முதல்ல ஆர்டிஸ்ட் வண்டி ஏற்றுவார் ஃபஸ்ட்டு. முதல்ல ஆர்டிஸ்ட்லாம் அனுப்பு, அவனை அனுப்பு, முதல்ல பொண்ணு அனுப்பு, இந்த அம்மா அனுப்பு, இந்த பசங்களெல்லாம் அனுப்பு, எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்ருவார். அப்புறம் முதல்ல இந்த கேமரா வண்டியெல்லாம் முதல்ல வெளியே போக சொல்லு, அப்படி எல்லாத்தையும் அனுப்பிச்சுடுவார். எல்லாம் அனுப்பிச்சதுக்கப்புறம் ஆ எல்லாம் இப்போ என்ன பண்ண சொல்லுங்க, நான் என்ன பண்ண உங்களுக்கு? இல்லை அவனோட நீங்கள் பேசிட்டு பேசிகிட்டு இருக்கேன் வாங்க. இப்படி ஒரே ஆள் நின்றுட்டு மொத்த யூனிட்டையும் காப்பாற்றுவார். அவர் தான் மொத்த யூனிட்டுக்கு ஒரே பவுன்சர்.
கண்டிப்பா சார்.
ஆம்பளைன்ற பேருக்கு ஒருத்தன் ரெஃபரன்ஸ் vijayakanth. ஆம்பளைன்னா யாரா? vijayakanth தான் ஆம்பளை.
அரசியலுக்குள்ள வர்றாரு. நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் வந்து ஒரு இலகுன மனசுக்காரரு. அரசியலுக்குள்ள ஒரு போறோம் அப்படின்னா பல திசையில இருந்து பல தாக்குதல்கள் வரும், வாங்கும். அவர் வந்து அரசியலுக்கு வ வந்திருக்க வேணாம்னு உங்களுக்கு தோணியிருக்கா சார்?
சத்தியமாக வந்திருக்கவே கூடாது சார். வந்து அது அரசியல் கொண்டு வராமல் இருந்தால் இன்றைக்கி அவர் ஹெல்த் பாதிச்சிருக்காது, இன்றைக்கி நல்லா இருந்திருப்பார். இன்றைக்கி அவர் வந்து ரஜினி சார் ஜெயிலர் கொடுக்குற மாதிரி பெரிய பெரிய ஹிட்டெல்லாம் கொடுத்துட்டு நல்ல எல்டர்லி ரோல் பண்ணிட்டு இண்டஸ்ட்ரிக்கு ஆண்டுக்கிட்டு இருப்பார் சார். இந்த சினிமாவை, இந்த சினிமாவோட ராஜாவாக வந்துட்டு இருப்பார் இன்றைக்கி. அவரை தாண்டி ஒரு தப்பு சினிமாவுக்கு நடந்துட முடியாது இன்றைக்கி. நான் அவர் இருந்தார்னா ஒன்றுமே கிடையாது சார். அதான் சொல்கிறேன், ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு மென்மையாக குழந்தை மாதிரி சிரித்து விளையாடி பசங்களோட போராடிட்டு அப்படியே அப்படியே இருந்த ஒரு கேரக்டரு திடீர்னு கொண்டாந்து மொத்த தமிழ்நாட்டு அரசியலையும் மண்டையில் ஏற்றி இத்தனை ஐநூறு ஃபோனு ஆயிரம் ஃபோனு ஊர்லாம் சண்டை, பாலிடிக்ஸ், எதிர்கட்சிகளோட தகராறு, கூட்டணி கட்சிகளோட தகராறு, இவர் வாழ்க்கையில் சந்திச்சதே இல்லை சார். அதெல்லாம் அதெல்லாம் யோசிச்சதே கிடையாது. ஏன்னா அவர் மைண்டில் அது ப்ரிப்பேர் ஆகலை.
ம்.
இந்த இந்த பிரெயினை வந்து ரொம்ப அழகாக வச்சுருந்தார் அவர். எதுக்கு அந்த சினிமாவில் நடிக்கும்போது மட்டும் டேரக்டர் சொல்கிறத கரெக்டாக கேட்டுட்டு உள்வாங்கிட்டு அதை நடிச்சுட்டு அந்த அவருடைய சிந்தனைகளை வச்சுக்கிட்டு கொண்டு வரும். மற்றபடி பெரிய பயங்கர சிந்தனாவாதி, பயங்கரமாக படிப்பார், எழுதுவார், ஒன்றும் கிடையாது. எதுவுமே செய்ய முடியாது. அவருக்கு ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறத விட உலகத்தில் சிறந்த விஷயம் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறவர். ஜாலியாக பேசிகிட்டு இருப்பார்.
ம்.
எல்லாம் கொஞ்ச நேரம் கார்ட்ஸ் ஆடுவாங்க, நல்லா மூடு இருந்தால் கொஞ்ச நேரம் ட்ரிங்க்ஸ் ஆடுவாங்க. இது எல்லாமே அதாவது லைஃப்பை வந்து முழுமை அவர் அவர் வந்து அந்த ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் முழுமையாக வாழ்க்கையை ரசித்து இன்பமாக வாழ்ந்தார்.
ம்.
வெற்றியோ தோல்வியோ, காசு இருக்குதோ இல்லையோ, காசு இல்லாத காலமெல்லாம் பயங்கர பிரச்சனை, பஞ்சம்லாம் வந்து வறுமையின் உச்சத்துக்குலாம் போனாங்க. நடிகராகி ஒரு பத்து படம் நடிச்சதுக்கப்புறம் அப்புறம் ஒரு பத்து படம் ஃப்ளாப், ரெண்டு வருஷம் சினிமா இல்லை, மார்க்கெட்டே இல்லை. அப்போல்லாம் கூட மனசு தூண்டு போகாமல் ஜாலியாக வந்துட்டு பசங்களோட சீட் ஆடிக்கிட்டு அது வருமுடா ஷூட்டிங் வரும்போது போய்க்கோம்ல அப்படின்னு வந்துட்டு இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு ஒரு அந்த வயசுக்கு அப்புறம் கொண்டு வந்து இவ்வளோ லோடு பண்ணி இவ்வளோ பாலிடிக்ஸு பாலிடிக்ஸ் உங்களுக்கு தெரியாது இல்லை, நம்ம நம்ம கற்பனையே பண்ண முடியாது அதோட என்ன ப்ரெஷர் வரும் அப்படின்ட்டு.
ம். ம். இல்லை, ஒரு ஆஃபீஸ்லேயே அவ்வளோ பிரச்சனை ஒருத்தர் சந்திக்கும் போது பாலிடிக்ஸ் போகிறது.
ஆமாங்க, நீங்கள் உங்கள் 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 சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் வேலை செஞ்சால் அதில் மூணு டீம் இருக்கும். இங்கே ஒரு எட்டு பேர் வேலை பார்த்தா இல்லை மூணு, இங்கே ரெண்டு டீம் இருக்கும் இல்லையா?
ம்.
இது எல்லா இடத்துலையும் இருக்குன்ற இது மாதிரி பெரிய எம்என்சி கம்பெனிலாம் எப்படியெல்லாம் இருக்கும் பாருங்க.
இருக்கு.
இந்த மாதிரி அதை தாண்டி இவர் போய் எப்படி இந்த பாலிடிக்ஸ், எனக்கு எனக்கு இந்த அரசியல் தலைவர்லாம் பார்த்தா எனக்கு பெரிய பெரிய லீடர்ஸ் பார்க்கும்போது ரொம்ப பெரும் பொறாமையாக இருக்கும். எப்படிப்பா தாங்குறீங்க இதெல்லாம் நீங்கள்? இதெல்லாம் தாண்டி ஒருத்தர் தலைவனாக ஒருத்தர் வெளியே வர்றதுக்கு பார்த்தீங்களா?
கண்டிப்பா.
இன்றைக்கி சோக்கால்டு தலைவர்கள் தமிழ்நாட்டு இவ்வளோ பேர் வெளியே வந்தாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அதாவது வெளியே வந்தது ஒரு ஐம்பது பேர், காணாம போனவங்க ஒரு ஐயாயிரம் பேர்.
கண்டிப்பா சார்.
இவர் அந்த அந்த கேட்டகரிக்குள்ளே போக முடியல இவரால். இவருக்கு வந்து இந்த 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 வஞ்சகங்களை பொறுத்துக்க முடியல, அந்த சூழ்ச்சியை புரிஞ்சிக்க முடியல. இதெல்லாம் அவர் லைஃப்பில் சார். அவருக்கு வஞ்சகம் சூழ்ச்சியெல்லாம் பார்க்கவே இல்லை அவர் வாழ்க்கையில்.
அவர் யார் வஞ்சகம் பண்ணா? ஒன்றும் பண்ணல. படம் நல்லா எடுத்து அவங்க ஓட போகுது, ஓடலைன்னா ஓடலைன்னு ஜாலியாக வந்தால் அளவு தானே.
கண்டிப்பா.
அவருக்கு என்ன சூழ்ச்சி இருக்க போகுது? ஒரு சூழ்ச்சியும் இல்லை அவருக்கு. அவர் மனசில் சூழ்ச்சி இல்லை. சூழ்ச்சினா என்னன்னே தெரியாது அவருக்கு. இப்போ எல்லாமே அரசியல் இப்படி வரணும், இதுக்கு இங்கே இது காசு, இது போனால் காசு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்காது, இப்படி இருக்குது. இந்த ப்ரெஷர் வந்து டூ மச் லோட் ஆகி தான் சார் அவருடைய அந்த பிரெயினில் அந்த ப்ராப்ளம்.
கண்டிப்பா. அதுலேயும் அந்த அவர் கட்சி தொடங்கி ஜெயிக்கிறாரு இருபத்தொம்போது எம்எல்ஏல. அந்த ஆட்சி அவங்க கையில இருந்தோடனே பல எம்எல்ஏக்கள் பிச்சுட்டு போனதை அந்த துரோகங்கள்லாம் அவர் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அதான் சொல்கிறேன், அந்த துரோகம், சூழ்ச்சி, வஞ்சகம் இது எல்லாமே சினிமா வந்து அவர் சந்திக்கலை. இதெல்லாம் சந்திக்கும் போது என்னடா எவ்வளோ நேசிச்சுனே இந்த பையங்களை இப்படி வச்சுருந்தேனே இப்படி பண்ணுறாங்களே, அல்லது இந்த கட்சிக்காரன் இப்படி ஒரு வார்த்தை கொடுத்துட்டு போயிட்டு மாற்ற மாற்றி பேசுகிறாங்களே அப்படின்னு சொன்னால், அப்போ இதுக்கு மேலே வந்து சார் அப்புறம் உங்களுக்கு ஒரு ஏஜ் ஆகுது. ஏஜ் ஆகும்போது என்ன ஆகுது, அவர் வந்து அதிகமாக வெடி வெடியாக சுற்றுறது, நைட்டு பத்து மணி வரைக்கும் பிரச்சாரம், பத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும் நான் மறுநாளை பற்றிய டிஸ்கஷன், அதுக்கான பேச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது, திருப்பி தூங்குறது, காலையில் எழுந்திரிச்சு திருப்பி ஓடுறது, இது எல்லாமே ஓவர்.
ம்.
அதாவது உடல் அளவிலும் மிக அதிகமாக உழைச்சி, மூளை அளவிலும் மிக அதிகமாக யோசித்து, அதிகமாக செயல்பட்டு, இந்த மாதிரி சூழ்நிலை படுத்தா கூட தூக்கம் வராது. அந்த நாலு மணி நேரம் தூங்க முடியாது, இதையே ஓடிட்டு இருக்கும். இதில் என்னாச்சுன்னா அவருடைய அந்த நரம்பு ரீதியான தொல்லைகள் அதில் ஸ்டார்ட் ஆச்சு. இதுக்கு யார் வேணால் மெடிக்கலாக என்ன வேணால் காரணம் சொல்லிட்டு, பட் எனக்கு தெரிஞ்ச கேப்டனை பற்றி நான் சொல்லும்போது அவர் அரசியலுக்கு போனதுனால தான் இந்த வியாதி, இந்த கர்மாந்திரம் எல்லாமே வந்துச்சு அவருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லைன்னா இன்றைக்கும் அந்த சிரித்த முகத்தோடு அந்த சினிமாவை ஆண்டு கொண்டு வந்திருப்பார்.
சரி, இப்போ
சார் அரசியலுக்கு போனதால் ஒரு ஒரு மாமனிதனை நம்ம வந்து இழந்துட்டோம். அவ்வளோதான். அந்த அரசியலுக்கு போய் ஒரு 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 புண்ணாக்கும் நடக்கலை. அவர் என்ன செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய முடியல. எதுக்கு போயிருக்கணும் அவர்?
ஒரு காலகட்டத்தில் வந்து அவர் வந்து குடிக்க அடிமையா இருந்ததுனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ஒரு ஒரு விஷயங்கள் பரப்பப்பட்டுச்சுல சார்?
இல்லை சார், அதில் சார் ஒரு காலத்துல அவர் குடிக்கலாம் அடிமை, நாமெல்லாம் கூட அடிமையெல்லாம் கிடையவே கிடையாது சார். அவர் வேணும்னா குடிக்கலாம், வேணான்னா விட்டுடலாம், தூக்கி போடலாம். ஷூட்டிங் இருந்தால் குடிக்க மாட்டார், முடிஞ்சிச்சு வேலை சார். அவர் வந்து அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் வந்து ராவுத்தரோட டிசைன் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரே நேரத்தில் ஒரு அஞ்சு படம் அவர் கமிட் பண்ணி வச்சுக்குவார். அவருக்கு என்னென்னா அப்போல்லாம் வந்து ஒன்லி இந்த பிரிண்ட் பிரிண்ட் மீடியா தான் உங்களுக்கு வந்து விளம்பரமே. இந்த வாரம் வந்து இந்த ஹீரோயினோட அல்லது இந்த வில்லன் கூட ஏதோ ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்திருக்கும்.
ம்.
அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு பேப்பரில் பார்த்தா திருப்பி இன்னொரு படத்துக்கு வரும். இப்படி ஒரு அஞ்சு படத்து நியூஸும் ஸ்டில்லும் மாறி மாறி பேப்பரில் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் vijayakanth படம் வந்துக்கிட்டே இருக்குப்பா. அந்த ஒரு அதெல்லாம் ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி. அது ராவுத்தருடைய அது ஒரு பிரில்லியன்சி. அது கூடவே இருந்தாலும் அவர் அப்படி வச்சுக்கிட்டார்.
ம்.
அவர் அவர் வந்து எல்லா படத்துலையும் எல்லா நாள்லையும் எல்லா பேப்பர்லையும் vijayakanth இருக்கிற மாதிரியே பார்த்துக்குவார். ஸோ என்னங்கன்னா மக்களுக்கே வந்து vijayakanth தான் நிறைய படம் நடிக்கிறார் அப்படி இல்லை, இந்த இப்போ எப்போ பார்த்தாலும் vijayakanth படம் வந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் தானே உங்களுக்கு. இது எல்லாம் அவங்க கிரியேட் பண்ணி இப்போ என்னன்னு கேட்டாங்க சார்.
ம்.
அப்புறம் அந்த அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா vijayakanth படம்னா ஒரு அஞ்சு ஃபைட்டு ஆறு ஃபைட்டு இல்லாமல் படமே கிடையாது. ஃபைட்டு தான் படமே. ஸோ ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஃபைட்டு தான் நடிப்பார்.
ம்.
ஃபைட்டு நடிக்கிற அன்றைக்கெலாம் இவர் வந்து வந்து ஒன்றுமே பண்ண காலைல போவோம் ஆரம்பிச்சப்பெல்லாம் இந்த ஆறு மணிக்கெலாம் முடிக்க மாட்டாங்க. நைன் டு நைன் வரைக்கும் ஷூட்டிங் போவாங்க. சரி லொக்கேஷன் பர்மிஷன் கிடைக்கலனா நைட்டில் லேட்டாக கூட போவாங்க. அதுக்கெல்லாம் இவர் நடிப்பார். எல்லாம் முடித்தா அன்னைக்கு ஆனால் அந்த பதினஞ்சு நாள் அவர்னால அந்த ட்ரிங்கை தொடவே முடியாது. மற்ற நாள் மட்டும் சீக்கிரமாக ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அல்லது ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு, அதான் மழை வந்துச்சுன்னா மட்டும்தானே தவிர மற்றபடி அடிமைங்கிறத அப்படி சார் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றத நிறுத்தி நூறு சதவீதம் நிறுத்திட்டார். ஆனால் இங்கே ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு அசம்பிளி மேட்டர் மற்ற மேட்டரில் வரணும்னு சொல்லி குடிச்சிட்டு வந்து பேசுகிறாரு, குடிச்சிட்டு பேசுகிறாருன்றாங்க.
ம். ம்.
குடிச்சிட்டு பேசல. அப்போ தான் அவருக்கு அந்த நியூராலஜிக்கல் டிசார்டர் ஸ்டார்ட் ஆகுது. நான் சொன்னேன் இந்த ஓவர்லோடட் ஓவர்லோடான அந்த பிரெயினுக்கு கொடுத்த ஸ்ட்ரெயினில் அந்த நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
எல்லாத்தையும் கொஞ்சம் விட்டு விட்டு பேசுகிறார், மாற்றி மாற்றி சொல்கிறது, பேசும்போது வாய் குளறது, அது அல்லது முன்னே பேசுகிறது பின்ன பின்ன பேசுகிறது முன்னே பேசுகிறது, இது மாதிரி வந்து அதெல்லாம் அவருக்கு நிறைய நட ஆரம்பிச்சு நடக்க ஆரம்பிச்ச காரணம் இந்த அரசியலுக்கு வந்ததால் மட்டுமே.
ம்.
இந்த சினிமாவில் மட்டும் இருந்திருந்தால் இன்றைக்கும் கேப்டன் கேப்டனாக கொண்டாடி இருந்திருக்கலாம். இந்த அரசியலுக்கு போய் இது இப்படி ஆயிடுச்சு. அதனால் இது மு முழு பழியும் இந்த அரசியல் மேலே தானே தவிர வேறு யார் மேலேயும் கிடையாது சார்.
கண்டிப்பா சார். நீங்க கடைசியா அவரை பார்த்த தருணம் உங்களுக்கு?
இப்போ கடைசி இப்போ வந்து கடந்த ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி அவர் பிறந்த நாள் அன்றைக்கி நாங்கள் போனோம். ஏன்னா இப்போ அடிக்கடி வீட்டுக்கு போகலாம் சார். என்னென்னா இது வந்து அவங்களுக்கும் ஒரு குடும்பத்தாருக்கும் ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும்.
ம்.
ஏன்னா அவருடைய இப்போ வெளியே கூட்டிகிட்டு வரும்போது அவருக்கு ட்ரெஸ் பண்ணி ஏதோ பண்ணிக்கினி ஒரு மாதிரி காட்டுறாங்க. ஒரு ஹீரோ இமேஜ், தலைவர் இல்லையா, எப்படி கொண்டாடுறோமோ அப்படி தான் கூட்டிகிட்டு வர முடியும்.
ஆ.
அப்புறம் எந்நேரம் அதே மாதிரி நீங்கள் வச்சிருக்க முடியாது. நம்ம வீட்டுக்கு ஒரு வாட்டி ஒருத்தர் வீட்டுக்கு வராங்க வீட்டுக்கு வராங்கன்னா அவங்கள அவங்க தயார் பண்ணிகிட்டே இருக்கணும். அது கூட அவங்களுக்கு சௌரியமாக இருக்குமோ அசௌரியமாக இருக்குமோ தெரியாது. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த கூட ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா கேட்டேன், இல்லை ரொம்ப ஹைலி இன்ஃபெக்ஷன்றதுனால யாரும் உள்ளே வர வேணாம்னு சொல்கிறாங்க, அவருக்கு இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆயிடக்கூடாது.
ம்.
நம்மளுக்கு வேறு நாகரிகம் இல்லாமல் அப்படியே செருப்பு போட்டு நேரம் உள்ளே போய் பார்ப்போம், ஏதாவது ஒரு விஷயம் நடந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த பயமெல்லாம் உண்டு. அதனால் நம்ம அதை அந்த காம்ப்ளிகேஷனை தவிர்த்துறது நம்ம தான் பழக்கம் இருக்குன்றதுக்கு அந்த அட்வான்டேஜ் எடுத்து போகிறது கிடையாது. தொடர்பு ஃபோனில் கேட்டு எல்லாம் பண்ணிக்கிறோம். பட் மீண்டு வர வேண்டும்ன்றது பேராசை, பேர பெரும் ஆசை, பேராசை. நீங்கள் எல்லோரும் வேண்டிக்கிறோம். நம்முடைய எல்லாரோட நேயர்கள் அத்தனை தமிழ் மக்களுடைய பிரார்த்தனைகளும் அவரை மீட்டு கொண்டு வர முடியும்னு நான் இன்னும் நம்புகிறேன்.
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாதிரி அவர் மீண்டு வரணும். மறுபடியும் நம்ம எல்லாருமே அவரோட சிரித்த முகத்தை பார்க்கணும் அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக அப்படி ஒரு கமாண்டிங் உள்ள ஒரு தலைவர் நமக்கு வேணும், ஒரு நடிகர் வேணும்.
ரொம்ப நன்றி சார்.
அவர் அரசியலுக்கே போகணுங்க. இந்த சினிமாவில் இருக்கிற சங்கங்களை இப்போ கையில் எடுத்திருந்தாவே போதும், மொத்த ஒரு இண்டஸ்ட்ரியும் சேவ் பண்ணியிருந்துக்கலாம். இன்றைக்கி வந்து அவர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எதுவுமே இல்லை. அவரை எதிர்த்தெல்லாம் வந்து அவரை போய் நேருக்கு நேர் பார்த்துட்டுலாம் எதிர்த்து ஒருத்தர் அரசியல் பண்ண முடியாது. நடிகர் சங்கத்தில் வந்து அவர் தலைவராக போனாலும் எதிரில் வந்தாலும் யாரும் பேச முடியாது. அன்றைக்கி கூட வேறு சரத்குமார் ஆகட்டும், நெப்போலியன் சார் ஆகட்டும், என்ன பண்ணாங்க, சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. சரிங்க கேப்டன் பண்ணிவிடுவோம். லெஃப்ட் ரைட் சோல்ஜர்ஸ் மாதிரி நின்னாங்க இல்லையா, அதுதான் உங்களுக்கு ஒரு வெற்றிக்கு காரணம். அந்த ஒற்றுமை எங்கே போச்சு இன்றைக்கி? அந்த கமெண்ட் எங்கே போச்சு? யார் யாரோ கேஸ் போடுறாங்க, க கட்டடத்தை நிறுத்துறாங்க. இங்கே நடிகர் சங்கம்ன்றது வெறும் பணம் இல்லாமே நிற்கிது. அதுக்கு எவ்வளோ லீகல் லிட்டிகேஷன்ஸ், எவ்வளோ பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்றாங்க இல்லையா.
ம்.
அதை தாண்டி அதை தாண்டி இன்றைக்கி எல்லோ டீமும் உழைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. சீக்கிரம் வரணும். நடிகர் சங்க கட்டடம் வர்றது வந்து அது யாருக்கு பெருமையோ இல்லையோ, vijayakanth சாருடைய வாழ்நாளில் அவர் முன்னிலையில் அந்த கட்டிடம் திறக்கப்பட்டால் அது நடிகர் சங்கத்துக்கு பெருமை.
கண்டிப்பா சார். ரொம்ப நன்றி சார்.
Thank you.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.